வணக்கம் அன்புள்ளங்களுக்கு, இது ungal pookkadaikaran Tenkasi Ayyapuram. இது என்னென்னா, பெண்கள் தலைக்கு வைக்கக்கூடிய ஒரு ஜாலி, அதாவது நந்தி விட்ட மொட்டு, அந்த மொட்டு பூவில் ஊசினால் கொறுத்து நம்ம வந்து இது பின்னக்கூடிய ஜாலி. கிட்டத்தட்ட இந்த ஜாலி பின்னுறதுக்கு எனக்கு 6 மணி நேரத்துக்கு மேலவே ஆகிருக்கு. அதை வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். 6 மணி நேரம் வீடியோ யாரும் பொறுமையாக இருந்து பார்க்க முடியாத காரணத்தினால எல்லா வீடியும் ஸ்பீடாக ஓட விட்றேன் பாருங்கள். இது ஒரு கேலண்டர் அட்டை. இந்த கேலண்டர் அட்டையில் வச்சு தான் இந்த மாதிரி வச்சு நான் பின்னி சேர்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஏதாவது நமக்கு ஒரு அட்டை இருந்துச்சுன்னா அந்த அமைப்பு கரெக்டாக இருக்கும் பின்னுறதுக்கு அப்படிங்கிறனால இந்த அட்டையை நான் எடுத்துக்கிட்டேன். அந்த டயத்துக்கு அந்த அட்டை தான் அங்கனக்குள்ள இருந்துச்சு. அதனால் அந்த அட்டையை எடுத்து பின்னிக்கிட்டு இருக்கேன். இன்னொன்று, இந்த நந்தி விட்ட பூ வந்து அந்த காம்பை கட் பண்ணும்போது அதில் அந்த பால் ஒன்று அதில் வரும். அந்த பாலோட தன்மை வந்து கொஞ்சம் அதிகம் அப்படிங்கிறனால நம்ம கையில் பட்டால் கை ஓட்டை விழுந்துடும், இல்லை விரலில் பட்டால் விரல் ஓட்டை விழுந்துடும். நம்ம கண்டிப்பாக நம்ம உடம்புல ஏதாவது ஒரு இதில் பாகங்களில் பட்டுச்சுன்னா அதனால நமக்கு கொஞ்சம் டேமேஜ் ஆகும். அதனால் இது பின்னி முடித்த உடனே என்னோடய விரலில் நகக்கண்ணிலே ஓட்டை விழுந்துருச்சு. ஏன்னா பால் படாதுன்னு நினச்சி நான் அப்பவும் கதிர் வச்சு தான் சேஃப்டியாக வெட்டி பின்னிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இருந்தாலும் கூட கூட அந்த என்னோடய நகத்துட்டு காம்பு கிள்ளுனால அது உள்ளே போய் இந்த பால் பட்டு கை கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. இது பின்னும்போது கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்தே பின்னுங்க.
அவ்வளோதாங்க. இதுதாங்க அந்த தலைக்கு வைக்கக்கூடிய முத்து ஜடையாரம். அதாவது பியூட்டிஷனில் தலைக்கு இது வந்து பெண்களுக்கு வச்சா இது ஒரு ஃபினிஷிங்காக அழகாக இருக்கும். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள்.